காசால ரொம்ப நீண்ட நாட்களாக போர் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த ஹமாஸ்க்கு எதிராக வந்து மிகப்பெரிய ஒரு போர் வந்து இஸ்ரேல் தொடங்கியிருக்கு. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலை வந்து அமெரிக்கா எடுத்திருந்தது. இந்நிலையில் வந்து அமெரிக்கா தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சனா பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து சில மாணவர்கள் வந்து ஹமாஸ்க்கு ஆதரவாக, ஹவுதீஸ் அவங்களுக்கு ஆதரவாக வந்து சில போராட்டங்கள் நடைபெற்றிருக்கு. இந்த போராட்டம் நடைபெற்ற போது அதுக்கு வந்து இரும்புக்கரம் கொண்டு அடக்கியுள்ளார்கள் அங்கே இருக்க அமெரிக்க காவல்துறையில். இது தொடர்பாக வந்து சில மாணவர்களை இடைநீக்கம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ணியிருந்த போது இது தொடர்பாக செய்திகள் வெளிவந்த நிலையில் அந்த ஹவுதி அமைப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி இடைநீக்கப்பட்ட மாணவர்கள் தங்களுடைய கல்வியை வந்து தொடரணும்னா மனிதாபிமான அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து ஏமனில் வந்து தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, அமெரிக்கா ஐரோப்பா நாடுகள் வந்து இந்த மாதிரி மாணவர்களுக்கு எதிரான போராட்டத்தை வந்து இரும்புக்கரம் கொண்டு அடக்கிறார்கள், இது எங்களுக்கு அது எதிரான ஒரு விஷயம். அப்படி இப்போ இருக்கக்கூடிய எங்கே மாணவர்களாக இருந்தாலும் எங்கள் ஏமனில் வந்து நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹவுதி அமைப்பில் அறிக்கை விட்டுருக்கு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஹவுதி வந்து இன்னைக்கு பெரிய அளவில் ஒரு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போ அமெரிக்காவிலேருந்து எத்தனை பேர் இப்போ ஏமன் போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி. சரி, மாணவர்கள்லாம் போராட்டம் நடத்திட்டாங்க. மாணவர்கள் போராட்டம் நடத்தனால இன்னைக்கு வந்து இவர்கள் எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சரி, ஹவுதி வந்து இப்போ என்ன மாதிரியான யூனிவர்சிட்டியில் இப்போ வந்து இந்த மாணவர்களை பிளேஸ் பண்ண போகிறாங்க? இல்லை, இப்போ இந்த ஹவுதி சொல்லி எந்த யூனிவர்சிட்டி இப்போ கேட்க போகுது நம்ம கேள்வி. எங்கேயாவது ஒரு ஆப்கானிஸ்தானில் ஏதாவது யூனிவர்சிட்டி கட்டியிருக்காங்களா அப்படின்னு தெரில. இருந்தால் அங்கே ஏதாவது சேர்ப்பாங்களோ என்னமோ. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அந்த இங்கே தமிழகத்தில் கூடிய SA ராஜா கல்லூரி நாகர்கோயில் அவங்க கூட வந்து அதில் கூட சேர்த்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஹவுதி சொல்லி. இப்போ எதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு ஹவுதி வேண்டும் என்றே கொடுக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு வந்து எல்லா உலகம் எங்கும் கூட இந்த ஒரே ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு இந்த பாலஸ்தீனுக்கு ஆதரவாக போராட்டங்களை நடத்துவதற்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக இதை இப்பெல்லாம் செய்து கொண்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்போ இந்த மாணவர்கள்லாம் வந்து இப்போ சிரியாவுக்கோ லெபனானுக்கோ இப்போ போய் இவங்கெல்லாம் படிப்பாங்களா? இல்லை, எத்தனை பேர் இப்போ சரி இவங்க செய்தி வெளியிட்டுட்டாங்க, இவங்க அறிக்கை கொடுத்துட்டாங்க, இப்போ எத்தனை மாணவர்கள் நாங்கள் போக தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி இப்போ கிளம்புறாங்கன்னு பார்க்கலாம். எத்தனை பேர் பதில் சொல்லியிருக்காங்க? எப்படி போவாங்க, எல்லாம் எங்கே போவாங்க? அப்போ இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து இன்னைக்கு லிபரல்கள் அப்படிங்கிற பேரில் இன்னைக்கு நடத்தக்கூடிய இந்த போராட்டங்களை இன்னைக்கு வந்து அமெரிக்கா தடுத்து நிறுத்தியிருக்கு. இப்போ நமக்கு அமெரிக்கா கிட்டேயும் நமக்கு சில கேள்விகள் இருக்கிறது. இப்போ சரி, ஹவுதி யூனிவர்சிட்டி, இப்போ ஹவுதி அங்கோடைய யூனிவர்சிட்டியில் வாங்க நாங்கள் படிப்பு சொல்லித்தரோம்னா என்ன மாதிரியான படிப்பு இவங்க சொல்லித்தர போகிறாங்க? யோசிச்சு பாருங்க. எப்படி குண்டு வைக்கலாம், எங்கே குண்டு வச்சா, எந்த நாட்டில் குண்டு வச்சா அந்த நாட்டில் உள்ள அமைதியை கெடுக்கலாம், எங்கே வந்து எப்படி வந்து பொண்ணுங்களை வந்து லவ் பண்ணி மதமாற்றம் பண்ணலாம், எப்படி வந்து செக்ஸ் ஸ்லேவாக மக்களை பெண்களை ஆட்கலாம், எப்படி ISIS கொண்டு பசங்களை பொண்ணுங்களையும் பசங்களையும் பிரெயின் வாஷ் பண்ணி சேர்க்கலாம், எப்படி சொஃபிஸ்டிகேட்டடாக டெக்னாலஜி வைஸ் எப்படி குண்டு வைக்கிறது, எப்படி இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி இதெல்லாம் பயன்படுத்தி கெமிக்கல் எல்லாம் வச்சு டக்குன்னு ஒரு இடத்துல தீப்பத்தி எரிய வைக்கிறது, அந்த மாதிரியான பாடங்களை எல்லாம் ஹவுதி சொல்லி தரப்போதா தெரியல. அதுக்கு எத்தனை மாணவர்கள் தயாராக இங்கிருந்து அங்கே போக போறாங்க அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. இப்போ அமெரிக்கா என்ன நம்மளை பார்த்து சொல்லிட்டு இருக்கு கொஞ்ச நாளா அப்படின்னா, இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் இங்கே இந்த மாதிரி நம்ம இன்னும் பல்கலைக்கழகங்களையோ நம்ம இதுலையோ நடத்தும் பொழுது அதை நம்ம அரசாங்கம் தடுத்தால், இங்கே இந்திய அரசாங்கம் தடுத்தால் இந்த மாதிரி சம்பவங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி அவர்களை கைது செய்தால் உடனே அங்கே என்ன சொல்றாங்க, மத சுதந்திர மீறல்கள் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு அங்கிருந்து அமெரிக்காலேருந்து இவங்க பெரிய அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இப்போ நீ எதுக்கு அங்கே இருக்க மாணவர்களை எல்லாம் நீ வந்து கைது பண்ணப்ப விட்டுருக்க வேண்டியதானே? நீ தான் கருத்து சுதந்திரம், உரிமை மீறல், லிபரல் எல்லாம் பேசுறீங்க, இதெல்லாம் கெட்டு போச்சு இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதை நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், விட்டுருக்க வேண்டியது தானே. இப்போ எதுக்கு இந்த மாணவர்கள் மீது இப்போ அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கிறது? இதனால தான் சொன்னாங்க. இப்போ இந்தியா வந்து சொல்லலாமா, இந்தியா இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கு, அமெரிக்கா அதெல்லாம் நாங்கள் இதையெல்லாம் வாட்ச் பண்ணி கொண்டு தானே இருக்கிறோம் அப்படின்னு அங்கேருந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம். அப்போ நாம இந்தியா இப்போ சொல்லலாமா, நாங்களும் இப்போ இதை வாட்ச் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு இங்கேருந்து இந்தியாவும் இதே போல ஒரு இது கொடுத்தா. அடுத்ததான் நம்ம இதில் பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எப்படி வந்து அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் எப்படி மாணவர்கள் வந்து அங்கே உள்ளுக்குள்ளார வந்து அந்த வெப்பன்ஸ் எல்லாத்தையும் உள்ளே அந்த லைப்ரரி ரூமில் பதுக்கி வச்சுருந்தாங்களோ, அதே போல் இந்த அமெரிக்கா யூனிவர்சிட்டிலையும் இதே போல் அவர்கள் பதுக்கி வச்சிருக்கிறார்கள். அதெல்லாம் அந்த வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு வெளியில் வந்திருக்கிறது. அப்போ இப்படி ஒரு பயங்கரவாதத்துக்கு இன்னைக்கு அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, வாங்க நாங்கள் வந்து பண்ணுறோம் அப்படின்னு இன்னைக்கு வந்து சொல்லுது அப்படின்னு சொன்னால், அப்போ என்ன அப்படின்னா, இன்னைக்கு உலகம் முழுவதும் கூட இப்போ ஏதோ ஒரு நாட்டுக்காரன் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய வசதிகளை உருவாக்கி இதெல்லாம் உருவாக்கி ஒரு யூனிவர்சிட்டி இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு குழு அங்கே போகும், அதில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அழிச்சிட்டு அடுத்த இடத்துக்கு போய் இவங்க போராட்டம் நடத்துவார்கள். இதுதானே இன்னைக்கு உலகம் முழுக்க இவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இந்த மாதிரியான ஒரு பயங்கரவாதத்துக்கு இன்னைக்கு வந்து ஹவுதி அழைப்பு விடுத்திருக்கு. இப்ப இதை வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு இதை வந்து ஒரு கிளாரியன் கால் அப்படின்னு எல்லாம் சொல்லி இன்னைக்கு வந்து செய்திகள் வெளிவந்திருக்கு. இப்ப ஏதாவது ஒரு சேனல் வந்து இதை வச்சு இப்ப வந்து டிபேட் நடத்த போகுதா? இது நிச்சயமா யாரும் இங்க செய்ய மாட்டாங்க. இப்ப இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம ஊர்ல சில பேர் இருக்கான், இப்ப இந்த நம்ம இந்தியால நம்ம தமிழகத்துல சில பேர் இருக்கான். இங்க வந்து சிறுபான்மையினர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், இங்க வந்து எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, உங்களுடைய குரல்கள் நசுக்கப்படுகின்றன, எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு இங்க இருக்கிற இப்ப நம்ம ஜைனுலாப்தீன் ஜவாஹிருல்லா அவங்கெல்லாம் இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளும் அதான் என்ன சொல்றோம் அப்படின்னா, கிளம்பி போங்க, ஆப்கானிஸ்தானுக்கு போங்க, பாகிஸ்தானுக்கு போங்க, உங்க நாடு தானே.
உங்கள் நாடு தானே, முழுசாக உங்கள் நாடு தானே, கிளம்பி போங்கல்லாம்ல. ஏன்னா அன்னைக்கே நீங்கள் வந்து இந்தியாவில் நாங்கள் இருக்க முடியாது, எங்களுக்கு தனி நாடு வேணும்னு தான் நீங்கள் கேட்டு தனி நாடை பிரிச்சுட்டு போனீங்க. கிளம்பி போகலாமே, எல்லாருமே ஃப்ளைட் பிடிச்சி போயிடலாமே, எல்லாரும் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோமா, எங்களுக்கு வேணவே வேணாம், நீங்கள் வந்து இந்த நாட்டில் வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம், கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா பெரும்பான்மையான இருக்கிற இடத்துல எங்களுக்கு ஆமாம் கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது, கிளம்பி போங்கன்றேன். எதுக்கு இங்கே இருக்கணும்? பாகிஸ்தானில் போய் செட்டில் ஆயிட வேண்டியதானே, ஆப்கானிஸ்தானில் போய் செட்டில் ஆன போவானா எவனா? அது ஒருத்தையும் போவானா? போய் பாருங்க, அங்கே போயிட்டு எவ்வளோ வசதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே பாகிஸ்தான்காரன் புலம்புறான், ஐயோ இந்தியா வளர்ந்துருச்சு, நம்ம பிச்சைக்காரனாக போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களாம் புலம்புறான். உங்களை முதல்ல ஏற்றிக்கவே மாட்டானே, அங்கே திருப்பி வச்சு ஆரம்பிச்சிருவானே ஆப்கானில் நீ போனீன்னா. அப்போ அது போல தான் இப்போ இவருக்கு கூப்பிட்டுருக்கிறதும் கூட நம்ம அதை தான் நம்ம பார்க்கணும், இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்றது. அப்போ இந்த மாதிரியாக மக்கள்களை வந்து இந்த மாதிரி இது பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு சௌகரியம் இல்லை, இவர்களால் நசுக்கப்படுகிறோம் அப்படின்னு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி மக்களை முட்டாளாக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து தொடர்ந்து இவர்கள் செய்து வருகிறார்கள். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு நம்ம இங்கேயும் நம்ம பார்க்குறோம். ஆனால் நமக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு அமெரிக்கா வந்து இவர்களை எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கு அமெரிக்கா. அப்போ அமெரிக்காவும் ஒரு விஷயத்தை இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது. ஏன்னா இது போன்று நடக்கும் பொழுது அதற்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் உங்களால் ஒடுக்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு அமெரிக்காவும் புரிஞ்சுக்கணும். அப்போ அதே போல் மற்ற நாடுகள் தங்களுக்கு அந்த பாதுகாப்புக்காக அவர்கள் இதை செய்யும் பொழுது அங்கே மத மீறல், அங்கே மத சுதந்திர மீறல் அப்படிங்கிறத சொல்லக்கூடாது அப்படிங்கிறத இன்னைக்கு அமெரிக்காவும் உணர வேண்டிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த போல ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு அமெரிக்காவும் நடந்திருக்கிறது. அதனால் இந்த மாதிரியாக லிபரல்கள் என்று பேசிக்கொண்டிருந்த கூடிய இன்னைக்கு இந்த வெஸ்டர்னைஸ்டு நாடுகள் எல்லாமே எவ்வளோ அதனால் ஏற்பட்டக்கூடிய விளைவுகளை இன்னைக்கு அனுபவித்து வருகிறது. இப்போ அமெரிக்காவும் அதை வந்து அதனுடைய டேஸ்ட்டை இன்னைக்கு பார்க்க தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத இந்த செய்தியில் நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த ஒரு கோணமாக நான் பார்க்கிறேன்.